அண்ணா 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 அண்ணான்னு ஒருத்தர் அண்ணா அண்ணா கை கொடுனான்னு ஒருத்தர் சொல்றாரு. அவருக்கு என்ன வயசு? எழுபது வயசு அவருக்கு. அவரு வந்து அண்ணன் திருமாவை பார்த்து அண்ணா அண்ணா கை கொடுனான்றாரு.
பண்ணப்பட்டு மூவேந்தன் மஞ்சு அவருடைய பெண் குழந்தைக்கு தலைவர் அவர்கள் பெயர் சூட்டுகின்றார்.
மஞ்சு, மூவேந்தன் ஆகியோரின் இந்த அழகிய பெண் குழந்தைக்கு தமிழ் கயல் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறோம். தமிழ் கயல்.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் எம் ஆர் கே அவர்களே, ராயநல்லூர் கண்ணன் அவர்களே, மதிமுக குணசேகரன் அவர்களே, நமது கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் அவர்களே, நம்முடைய தோழமை கட்சிகளை சார்ந்த ஒன்றிய நகர பேரூர் நிர்வாகிகளே, பண்ணப்பட்டு கிராமத்தை சார்ந்த அன்பு சொந்தங்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
பண்ணப்பட்டு
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எழுச்சி மிகுந்த வரவேற்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றி. இந்த தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல. இந்த நாட்டை காப்பதற்கு, ஜனநாயகத்தை காப்பதற்கு, எல்லாவற்றையும் விட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்திருக்கிற அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கு நாம் நடத்துகிற ஒரு தர்ம யுத்தம் தான் இந்த தேர்தல். யார் எம்பியாக வேண்டும் என்பதல்ல இந்த தேர்தலின் நோக்கம், யார் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்பதற்கான விடை காணும் தேர்தல் தான் இந்த தேர்தல். பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்த மோடியின் அரசு நாட்டு மக்களுக்கு பெரும் தீங்கை விளைவித்திருக்கிறது. மீண்டும் அவர் ஆட்சிக்கு வந்தால், மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடைகள் இருக்காது. மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலை இருக்காது. மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் இடஒதுக்கீடு கொள்கையே இருக்காது. கல்வியில வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடு தர முடியாது. மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் மாநில தேர்தல்களே நடக்காது, மாநில அரசுகளும் இருக்காது. மறுபடியும் ஆட்சி வச்சா திமுக அரசு ஒரே வாரத்துல கலைச்சிருவாங்க. திமுக அரசை கலைச்சிட்டு கவர்னர் ஆட்சி கொண்டு வருவாங்க. அப்படி கவர்னர் ஆட்சி வந்தா கலைஞர் உரிமை தொகை மாசம் ஆயிரம் ரூபாய் நின்று போயிடும். இலவச பேருந்து பயணம் நின்று போயிடும். புதுமை பெண் திட்டம் நின்று போயிடும். நான் முதல்வன் திட்டம் நின்று போயிடும். தளபதி ஸ்டாலின் அவர்கள் உருவாக்கி இருக்கிற பல நலத்திட்டங்களை பாதிக்க செய்வார்கள்.
எப்படி நல்லா
ஏன்னா இந்த மாதிரி மாநில கட்சிகள் வளர்றது அவங்களுக்கு பிடிக்கல. அதனால அவங்களுக்கு எதிரான கட்சிகள் ஏதாவது மாநில அரசு இருக்கு. பாருங்க, டெல்லி அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கி உள்ள போட்டாங்க. அங்க ஜார்க்கண்ட் முதலமைச்சர் கெஜ்ரிவால் முதலமைச்சராக இருக்கும்போதே அவர் கைது பண்றாங்க மோடி. ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் அப்படின்னு அவர் பேரு, அவரை தூக்கி உள்ள போட்டாங்க. இங்க அவர் மேல கை வைக்க முடியல தளபதி மேல. ஆனா மறுபடியும் மோடி ஆட்சிக்கு வந்தா யார் யாரெல்லாம் எதிர்கட்சி, மம்தா பானர்ஜி, தளபதி ஸ்டாலின், அந்த மாதிரி கர்நாடகாவில யார் யாரெல்லாம் எதிர்கட்சியா இருக்காங்களோ அவங்க ஆட்சியை கலைச்சிட்டு கவர்னர் ஆட்சியை கொண்டு வந்தாங்கன்னா இந்த நலத்திட்டங்கள் எதுவுமே இல்லாம போயிடும். எல்லாவற்றையும் விட பண்ணப்பட்டிலே நீங்கள் நிறுவி இருக்கிற சிலை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலை.
அந்த மா மனிதர், மகத்தான புரட்சியாளர், இந்த நாட்டின் தலைவிதியான அரசமைப்பு சட்டத்தை எழுதி கொடுத்தார். அந்த சட்டத்தை தூக்கி எறிவதுதான் அந்த கும்பலின் ஒரே லட்சியம். அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அரசமைப்பு சட்டமே இருக்காது. இது வெறும் கற்பனை அல்ல. எனவே எனது அருமை சொந்தங்களே, வாக்காளர் பொதுமக்களே, மீண்டும் மோடி ஆட்சிக்கு வருவது நாட்டுக்கு நல்லதல்ல, விளிம்பு நிலை மக்களுக்கு நல்லதல்ல, ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல.
அண்ணா அண்ணா எங்க தம்பிட்ட கொடு. ஆ போடா, அவர் கூட போடா.
எனவே அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் இணைந்து இந்தியா கூட்டணியை உருவாக்கி ஒரு தேர்தல் வியூகம் அமைத்து களமாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இரண்டு பேருடைய கரத்தையும் வலுப்படுத்துவதற்கு இந்த தொகுதியிலே நீங்கள் பானை சின்னத்திலே முத்திரையிட வேண்டும்.
ஏன்
அண்ணன் தளபதி ஸ்டாலின் தமிழக முதல்வர் அவர்கள் நானே நாற்பதிலும் நிற்கிறேன் அப்படின்னு சொன்னார். நாற்பது தொகுதியிலும் நிற்கிறேன். சிதம்பரம் தொகுதியிலும் அவர்தான் வேட்பாளர். சிதம்பரம் தொகுதியின் வேட்பாளர் திருமாவளவன் என்கிற மு க ஸ்டாலின் அவர்தான் வேட்பாளர்.
வாங்க, அவுட்டு வந்து அவுட்டு அவுட்டு. மூணு தானே கேட்டேன்.
திருமாவளவன் என்கிற யார் சிதம்பரம் தொகுதியின் வேட்பாளர்?
கவர் இல்லையா?
திருமாவளவன் என்கிற மு க ஸ்டாலின். எனவே அவருடைய கரத்தை வலுப்படுத்த, ராகுல் காந்தி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த, மோடியை வீட்டுக்கு அனுப்ப, பாசிச பாஜகவை வீழ்த்த உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள்.
கவர் தான் வாங்கி போடு. கவர் என்ன?
நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், தாய்மார்களின் சின்னம். நன்றி நன்றி நன்றி. நிறுத்துவா நிறுத்துவா. இந்த டவல் சாதனை கொடுக்குறேன். இந்த சால்வை வாங்கி போய் நிறுத்துவா வண்டியை.
டேய் இவனே, அந்த பையனை சால்வை தோட கீழே போடுறது,
சூப்பர் சூப்பர். நம்ம உரத்து சொல்லலாமா ஒரு முறை?
சால் வேலை துண்டு கீழே போடுறது.
அண்ணன் காதுல ஒலிக்கிற மாதிரி சொல்லாமா?
கீழே இங்கடா, இங்கே இல்லை, அங்கே போயிட்டு ஆ மணியை போயிட்டு எடுத்து சொல்லலாம்.
தம்பி காதுல ஒலிக்கிற மாதிரி சொல்லாமா? நமது சின்னம், நமது சின்னம். சரி, இந்த செவுத்துல என்னமோ ஓட்டிருக்க மண்புழு நடிக்கிற மாதிரி அது என்னன்னு தெரியுமா? அது என்னது? கியூஆர் கோடு. அதுகிட்ட போய் செல்போனை வச்சு வச்சுக்க, அண்ணன் திரும்ப பேசுவாரு. அது தெரியாதா? சொல்லி கொடுக்கலையா? அந்த கியூஆர் கோடு ஒட்டிருக்காங்கல்ல, அதுக்கு பேர் கியூஆர் கோடு. மண்புழு நடிக்கிற மாதிரி இருக்கு பாரு.
போலாம் சொல்லு, போலாம் சொல்லு.
அதுல போய் செல்போனை கிட்ட வச்சுனா தலைவர் திரும்ப பேசுவார்.
உள்ள உட்காந்து இடம் இல்லை.
சூப்பர் சூப்பர். ஏன்னா ஆனா உனக்கு உனக்கு வெறும் வயசு எண்பத்தஞ்சு தான். ஆனா மனசுக்கு மனமாற நீ வந்து அண்ணன் திருமாவளவன் சொன்ன பாரு, அங்க நிக்கிற நீ.
ஏ அலெக்ஸே.
Super super. எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், வேங்கையின் மைந்தர், நமது சின்னம்.